சீர்காழியில் வாகனங்களில் ரகசிய அறை அமைத்து ஹான்ஸ், குட்கா போன்ற தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை கடத்தி வந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். வாகனங்களில் இருந்த ரகசிய அறைகளை போலீசார் கண்டுபிடித்தது எப்படி?
சிதம்பரம், அண்ணாமலை நகர் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் குட்கா பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அண்ணாமலை நகர் அருகே உள்ள கடவாச்சேரி பாலத்தின் அருகே போலீசார் சோதனையில் ஈடுபட்ட போது இரண்டு டெம்போக்களில் மூட்டைகள் மாற்றப்பட்டு கொண்டிருப்பதை போலீசார் பார்த்தனர். விசாரணையில் ஹான்ஸ், குட்கா போன்ற போதைப் பொருட்கள் மாற்றப்பட்டது தெரிய வந்தது. டெம்போவில் ரகசிய அறை அமைத்து அதில் மூட்டை மூட்டையாக குட்கா பொருட்களை பதுக்கி வைத்திருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். ஹான்ஸ், குட்கா போன்ற தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பெங்களூரிலிருந்து கடத்தி கொண்டு வந்து சிதம்பரம் சுற்றுவட்டார பகுதிகளில் விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. இந்த கடத்தலில் ஈடுபட்ட கொள்ளிடம் பகுதியைச் சேர்ந்த ஆரோக்கியராஜ், தருமபுரி மாவட்டம் ஆலமரத்துப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பச்சையப்பன், சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள குமாரக்குடி கிராமத்தைச் சேர்ந்த அருள்ராஜ், எறும்பூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன், பிரேம்குமார் ஆகிய ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். மொத்தம் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள எழுபத்தி இரண்டு மூட்டை குட்கா பொருட்கள், இரண்டு மினி லாரிகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட குட்கா பொருட்களையும் வாகனங்களையும் நேரில் வந்து பார்வையிட்ட சிதம்பரம் போலீஸ் டிஎஸ்பி லாமேக் திறம்பட செயல்பட்ட போலீசாரை பாராட்டினார். குட்கா பொருட்கள் கடத்தல் வழக்கில் மேலும் இரண்டு பேரை தேடி வருவதாக டிஎஸ்பி லாமேக் தெரிவித்துள்ளார்.
ரெண்டு இதில் நாலு ரெண்டு ஃபோர் வீலரு மினி லாரி டைப்புக்கு எடுத்திருக்காங்க. அதில் உள்ள ரகசிய அறை மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. வெளியிருந்து பார்க்கும்போது அந்த அறை தெரியாது உங்களுக்கு. நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பார்த்தா தெரியும், அறை தெரியாது. அது உள்ளே பேக் பண்ணிட்டு வராங்க. ஏதாவது பால் வண்டி மாதிரியோ இல்லை காய்கறி எடுத்துகிட்டு வர மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. டெய்லாக வச்சு கொண்டு வருவாங்க. அப்படி எடுத்து கொண்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அஞ்சு பேர் அதில் கைது பண்ணியிருக்கிறோம். இன்னும் இந்த பெங்களூருக்கார ஒருத்தர் பெங்களூருக்கார ஒருத்தன் மற்றும் இன்னொருத்தர் நம்ம லோக்கலில் உள்ளவர், அவரையும் கைது பண்ண வேண்டியிருக்கு. ரெண்டு பேரும் தலைமறைவாக இருக்கிறாங்க. விரைவில் அவங்களையும் கைது பண்ணி வச்சுருக்காங்க.
கர்நாடக மாநிலத்தில் குட்காவுக்கு தடை இல்லை. அதனால் வட மாநிலங்களில் இருந்து பெங்களூரு வரை எளிதாக குட்கா பொருட்களை கொண்டு வந்து விடுகிறார்கள்.
புஷ்பா திரைப்படத்தில் வாகனங்களில் ரகசிய அறை அமைத்து கடத்தல் பொருட்களை கொண்டு செல்வது போல காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த படம் வந்ததிலிருந்து கடத்தலில் ஈடுபடும் பலரும் ரகசிய அறையமைத்து கடத்தல் தொழிலை செய்ய ஆரம்பித்துள்ளனர். தற்போது சிதம்பரத்தில் ஹான்ஸ், குட்கா போன்ற போதைப் பொருட்களும் ரகசிய அறை அமைக்கப்பட்ட வாகனங்களிலேயே கடத்தி வரப்பட்டுள்ளது. வாகனங்களில் ரகசிய அறைகளை கண்டுபிடிப்பதற்கென்றே தனியாக ஸ்கேனிங் கருவிகளை வாங்க வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.